கிரகம், நவக்கிரகம். கிரம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு பற்றி இழுப்பது என்று பொருள். 9 கிரகங்களும் வான்வெளி மண்டலத்தில் தனித்தனியே திகழ்கிறது. இரும்பு துகள்களை காந்தம் எப்படி தன்னிடம் இழுக்கின்றதோ அவ்வாறே நவகிரகங்களும் தங்களுக்கே உரித்தான இழுக்கின்ற சக்தியின் வாயிலாக வாழ்க்கையில் ஏற்பட வேண்டிய சுக துக்கங்களுக்கு அடிப்படையாக அமைந்துள்ள மனிதனின் மனநிலையை அதற்கு ஏற்றவாறு செயல்புரிய செய்கின்றன. சரி, படைத்தல், காத்தல், அழித்தல் என பரம்பொருள் இருக்க நவகிரகங்களுக்கு அவசியம் என்ன? மனித சரீரம் என்ற தேசத்திற்கு சகலோக நாயகரான பரம்பொருளே தலைவர். எனினும் அந்த சரீரத்திலுள்ள ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒவ்வொரு கிரகத்தை அவர் அதிகாரியாக நியமித்திருக்கிறார். அவ்வாறு அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கும் கிரகங்கள் அந்தந்த மனிதன் முன் ஜென்மங்களில் செய்த வினையை அனுசரித்து அதற்கு தகுந்த பலன்களை தத்தம் தசா புத்திகள் நடக்கும்போது கொடுத்து வருகின்றன. அது என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சூரியன் தந்தை, ஆத்மா எலும்பு. தந்தையோட வேலை ஆத்மா எலும்பு. சந்திரன் தாய், மனம் ரத்தம். செவ்வாய் மற்றும் ராகு சகோதரர்கள், பலம் மஜ்ஜை. புதன் தாய்மாமன், வாக்கு தோல். குரு புத்திரக்காரன், ஞானம் தசை மாமிசம், இதுக்கெல்லாம் அவர் பொறுப்பு. சுக்கிரன் களத்திரக்காரகன், காமம் இந்திரியம். சனி கேது ஆயுள், துக்கம் நரம்பு தசை. இது மூணுக்கும் இது. ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவனா, அவன் எலும்பு பலம் உள்ளதா, தந்தை எப்படிப்பட்டவர், அவர் ஆயுள் எப்படி என்பன போன்ற நுட்பங்களை எல்லாம் அவனுடைய சூரியன் இருக்கும் நிலையை அறிந்து சொல்ல முடியும். அதாவது கிரகங்கள் எல்லாம் நம் உடலில் குடிகொண்டிருக்கின்றன என்பதே உண்மையாகும். நமது உடலோடு தொடர்பு கொண்டு உள்ள கிரகங்களை திருப்தி செய்யவும், உடலில் அந்தந்த பாகங்களை வலிமைப்படுத்தவும் அந்தந்த கிரகங்களுக்கு உரிய தானியங்களான நெல், துவரை, எள் போன்றவற்றை உபயோகித்து வருகிறோம். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் சனிக்கிரகத்தை திருப்தி செய்யும் முறையாக நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்ய வேண்டும். இதன் மூலம் நீண்ட ஆயுளை அடைய சனி நீராடு என்பது பெரியவர்களின் வாக்காகும். இந்த செயல்கள் அனைத்தையும் நன்கு கண்டு உணர்ந்தால் உடை, உணவு, செயல், சேவைகள் போன்ற எல்லாவற்றையும் நம்மை அறியாமலே கிரகங்களின் பிரதிக்காக நாம் செய்து வருகிறோம். இவ்வாறாக கிரகங்கள், நவகிரகங்கள் நம் தினசரி வாழ்க்கையில் நம்முடன் ஒன்றி செயல்படுகின்றன. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் இது போன்ற ஆன்மீக தகவல்களோடு சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.